அடுத்ததா ஆராரிராரோ நானிங்கு பாட இந்த விஜய் டிவியினுடைய டெம்ப்ளேட் சாங் ஒலிச்சுது. வந்தது பார்த்தீங்கன்னா மணியோட அம்மா ரவீனாவோட முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான பிரத்யேகமான ஒரு தௌசண்ட் வாட்ஸ் பல்பு எரிஞ்சுது. வந்தவங்க தெலுங்குலையே மாட்லாடினதுனால அவங்கள வரவேற்ற பிக் பாஸ் தமிழில் பேசுங்க இந்த மாதிரியா தெலுங்குலையே சொன்னது சுவாரஸ்யமான குறும்பா இருந்துச்சு. மணியோட அம்மா அளவா தான் பேசினாங்க. கேப்டனா வந்தப்புறம் தெளிவாயிட்டான் இந்த மாதிரியா மணியை பற்றி அவங்க சொன்னது சரியான அப்சர்வேஷன். இந்த வாரம் நாமினேஷன்ல இருக்கேன், எனக்கு ஓட்டு போடுவீங்களா இந்த மாதிரியா மணியோட அம்மா கிட்ட ரவீனா கொஞ்சினபடியே கேட்க, ரவீனாவுக்கு போடுவீங்களா விக்ரமுக்கா இந்த மாதிரியா ஜாலியா கோத்து விட்டாரு மணி. ரெண்டு பேருக்கும் பிரிச்சு போடுவோம் இந்த மாதிரியா சாமர்த்தியமா சொன்னாங்க மணியோட அம்மா. அப்படி போடுங்க இந்த மாதிரியா உற்சாகமா கத்துனாரு விக்ரம். அடுத்ததா கில்லி படத்துல இருந்து ஷாலல்லா ஷாலல்லா பாடல் ஒலிக்க அந்த பாட்டை வச்சு ரவீனாவுடைய பெற்றோர் அப்படிங்கிறத யூகிச்சாங்க அர்ச்சனா. ஆனா வந்தது பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவினுடைய தங்கச்சி அக்ஷயா. சகோதரியை கட்டிக்கிட்ட அர்ச்சனா வாழ்க்கையிலேயே இப்பதான் எனக்கு முத்தம் தந்தா இந்த மாதிரியா பெருமிதப்பட்டுக்கிட்டாங்க. ஸோ வீட்டில் அப்படி எலியும் பூனையுமா அடிச்சுக்குவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சுது. மாயாவுக்கு சோஷியல் மீடியாவில் நிறைய வெறுப்பாளர்கள் இருக்கிறது போ இருக்கிறது போல தெரிஞ்சாலுமே வர்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்கள் பெரிய ஃபேன் அப்படிங்கிற மாதிரியா மாயா கிட்ட தான் சொல்கிறாங்க. Because recent recent வீக்ஸில் பார்த்தீங்கன்னா மாயா கிட்ட தென்படுற அமைதியும் அவங்களுடைய காமெடி சென்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேரை கவர்ந்துருக்குது. குறிப்பாக அந்த ஜீன்ஸ் பாடலுக்கு அவங்க ஆடின காமெடி டான்ஸ் எல்லாமே பயங்கரமாக ஹிட் ஆகிருக்குது. அர்ச்சனாவினுடைய தங்கச்சியும் பார்த்தீங்கன்னா இதே தான் சொல்லி மாயாவை பாராட்டுனாங்க. வேற வெளியில எதுவும் கோவம் இல்லையே இந்த மாதிரியா கேட்டுக்கிட்டாங்க மாயா. அர்ச்சனா பற்றி நான் எதனா பேசியிருப்பேன் மன்னிச்சிடுங்க, நானும் மன்னிச்சிடுறேன் இந்த மாதிரியா குறும்பு செஞ்சாங்க மாயா. வர்ற கெஸ்ட்டு பெரும்பாலானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு கேம், சூழல் தான் போட்டியாளர்களை அப்படி செயல்பட வைக்குது அப்படிங்கிறத நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனால் போட்டியாளர்களினுடைய உறவினர்களுக்கு இது புரியும் போது பெரும்பாலான பார்வையாளர்களுக்கு ஏன் இது புரியலை அப்படிங்கிறது தான் தெரியல. பல தரப்புகளாக பிரிந்து சோசியல் மீடியாக்களில் அவங்க ஆவேசமாக மோதிக்கிறது தான் ஏனும் புரியலை. மாயா அண்ட் பூர்ணிமாவுடைய மேக்கப் ரூமுக்கு போன அக்ஷயா இதுதான் உங்கள் ஸ்ட்ராட்டஜி ரூமில் இந்த மாதிரியா சொல்லி சிரிச்சாங்க. அடுத்த பாடல் ஒலிக்க உள்ளே வந்தவங்க பார்த்தீங்கன்னா நிக்ஷனோட அப்பா. போச்சு போச்சு யாரு வரக்கூடாதுன்னு நினச்சனோ அவரே வந்து நிற்கிறாரே இந்த மாதிரியா நிக்ஷனுடைய மைண்ட் வாய்ஸ் கண்டிப்பாக அலறி இருக்கணும். ஸோ ஏன் தான் வந்தாரோ அப்படிங்கிற ஒரு துணியில் ஆர்வமே இல்லாமல் தயங்கினபடி தான் நடந்து வெளியே வந்தார் நிக்ஷன். முகத்தில் பெருசாக ஒன்றும் ஹாப்பினஸ்லாம் கிடையாது. நிக்ஷன் உங்கள் டேடிடா இந்த மாதிரியா மற்றவங்க கத்துன பக்கம் கூட அவருடைய முகத்தில் சங்கடம் தான் அதிகமாகவே தெரிஞ்சுது. நிக்ஷனை நிக்ஷனுடைய தயக்கத்தை பார்த்தப்போ பரிதாபமாக இருந்துச்சு. இதில் பெற்றோர்களுக்கான ஒரு செய்தியும் இருந்தது. மகன் நல்லா வளரணும் அப்படிங்கிற மாதிரியா ஒவ்வொரு தகப்பனும் விரும்புறதும் கண்டிப்பு காட்டுறதும் அவசியம்தான். ஆனால் தன்னை பார்த்து அவன் பயப்படும்படியான வெறுக்கும்படியான சூழலை எந்த ஒரு நாளுமே ஏற்படுத்தவே நம்ம கூடாது.
என்னை பார்த்த உடனேயே ஆச்சரியமா இருக்கா, அதிர்ச்சியா இருக்கா, இந்த மாதிரியா வந்த உடனேயே அதிரடியான கேள்வியை கேட்டாரு நிக்ஷனுடைய அப்பா வேலாயுதம். நிக்ஷனுடைய அப்பா உள்ள வந்த உடனேயே வீட்டுடைய சூழலே ரகளையாயிடுச்சு. அத்தனை கலகலப்பு. நிக்ஷன் கிட்ட இருக்கிற சென்ஸ் ஆஃப் ஹியூமர் எங்கிருந்து வர்றது அப்படிங்கிறது இப்போ புரிஞ்சுது. பவுண்டரிகளும் சிக்ஸர்களுமா விளாசிக்கிட்டே இருந்தாரு நிக்ஷனோட அப்பா. ஒட்டுமொத்த வீடுமே அவருடைய கமெண்ட்களை கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா நிக்ஷன் மட்டும் பதிலே பேசாம சங்கடமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. வேலாயுதம் காமெடியா பேசினாலும் தன்னுடைய மகன் மேல இருக்கிற குறைகளை தொடர்ந்து சுட்டி காட்டினதும் கிண்டல் செஞ்சதும் மட்டும்தான் கொஞ்சம் நெருடலா தெரிஞ்சுது. ஆனா அதுக்கு பின்னாலையும் அன்பு தான் தெரிஞ்சுது.